Madurai Maysthree நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளா ரோட்டு மேல இடம் பாக்குறீங்களா? கவலையே வேண்டாம். சென்டின் விலை கிடையாதுங்க. நமது ஹைடெக் சிட்டியில் ஒரு சதுரடியின் விலை ரூபாய் தொள்ளாயிரம் மட்டுமே. இந்த அப்ரூவல் லே அவுட் நமது Poovanthi to Sivagangai main ரோட்டில் அமைந்துள்ளது. சுற்றிலும் பத்து அடிக்கு காம்பவுண்ட் வால் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதியும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நமது லே அவுட் முப்பது அடி மற்றும் இருபத்தி நான்கு அடி கொண்ட நல்ல தரமான தார்ச்சாலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அருகே விக்ரம் பாலிடெக்னிக் காலேஜ் மற்றும் பிரெஸ்ட் லா காலேஜ் அமைந்துள்ளது. இன்னும் பல பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் அமைந்துள்ளதால் விரைவில் இவ்விடம் பன்மடங்கு உயரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ளது. DTCP மற்றும் RERA அப்ரூவ்ட் பெற்ற பிளாட்டுகள் என்பதால் எண்பது சதவீதம் வரை லோன் வசதி செய்து கொள்ளலாம். நமது இடத்தில் சுவையான நிலத்தடி நீர் நாற்பது அடியில் உள்ளது. கம்மியான பட்ஜெட்டில் அப்ரூவல் பெற்ற பிளாட்டுகள் பார்க்குறவங்களுக்கு இந்த இடம் பெஸ்டான ஆப்ஷன்ங்க. மொத்தம் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிளாட்டுகள் போடப்பட்டுள்ளது. நான்கு திசை கொண்ட பிளாட்டுகள் மீதம் இருநூறு எண்ணிக்கையில் விற்பனைக்கு உள்ளது. மனையை பார்வையிட மற்றும் புக்கிங் செய்ய ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே உங்க பிளாட்டை புக் பண்ணுங்க. உங்க கனவு இல்லம் விரைவில். நன்றி, வணக்கம்.